வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் மாக்கனூர் நம்ம வில்லேஜ் தான் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். நேற்று நைட்டு பண்ணோம். வந்து போர் ஆள் 800 அடி, 300 அடியில் 1700 what BLDC motor fit பண்ணியிருக்கோம். 1.25 டெலிவரி. அங்கேருந்து ஒரு 180 அடி டிஸ்டன்ஸுக்கு பைப் கொண்டு வந்து இங்கே போட்டிருக்கோம். காலையில் 9:30 மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. ஃபுல் ஃபோர்ஸில் 3 பேனல் தான் போட்டிருக்கோம் டெஸ்டிங்காக. பேனல் 3 பேனல் இங்கே ஒரு 150 அடி டிஸ்டன்ஸ் தள்ளி வச்சுருக்காங்க, சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டுங்க. நைட் 8 மணிக்கு தான் நாங்கள் வேலையை முடித்தோம். ஈவினிங் 5 மணிக்கு வந்தோம். 5 மணிக்கு வந்து ஒரு 8 மணிக்கு தான் கம்ப்ளீட் பண்ணோம். இது டெம்ப்ரவரியாக தான் ஃபிட் பண்ணியிருக்காங்க. காங்கிரீட் போடல, கீழே குழி தோண்டி பைப்பை ஃபிட் பண்ணி சும்மா லாக் பண்ணி விட்டுருக்கோம். 6 பேனல் கொடுக்குறதால 3 பேனல் தான் போட்டிருக்கோம். வீடு செட்டு போட்டாங்கன்னா வீட்டுக்கு மேலே ஃபிட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மோட்டார் 1700 what BLDC, 800 metre, water 10,000 litre maximum. 6 panel போடும்போது இப்போ ஒரு 5 to 6000 litre எதிர்பார்க்கலாம். வாரி பேனல் தான் மோனோ ஆப்கட் 540 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். இங்கே பக்கம் செட்டு போட்டாங்கன்னா செட்டுக்கு மேலே ஃபிட் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. வயருமே எக்ஸஸாக விட்டுருக்காங்க. ஃபுல்லாகவே யூபிவிசி பைப் தான் போட்டு கொடுத்துருக்கோம். கருப்போஸ் போட்டு தான் இன்னும் அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும். இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். தண்ணி நல்லா ப்ரெஷராகவே வந்துக்கிட்டு இருக்குது. போரில் மீடியமான ஈல்டு தான், ஈரம் தான் வந்தது. தண்ணி நல்லாவே வந்து ஊற்றிக்கிட்டு இருக்குங்க.